Hello friends, welcome to fairo recipes. இன்றைக்கி நம்ம மசாலா எக் பிரெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிடும் இந்த ரெசிபி. நைட்டு டின்னருக்கு இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ரெசிபி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக வந்து நமக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுட்டு, நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் ஃபுல்லாக ப்ரெட் எல்லாத்தையுமே போட போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சன்னமாக கட் பண்ணணும்னா எல்லாமே வந்து உதிரியாகி நமக்கு உப்புமா மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் பெரிய பெரிய பீஸாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுட்டு நல்லா 2 முட்டையை நல்லா வந்து உடச்சி ஊற்றி நல்லா வந்து ஸ்க்ராம்பிள்டு எக்காட்டம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். லைட்டாக உப்பு தூவி அதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம்னா அதுலேயே கொஞ்சம் பட்டர் இருக்கும். அந்த பட்டர்லேயே நம்ம ஒரு ஹாஃப் கப் வந்து சாப் பண்ண வெங்காயம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு அரை கப் அளவு நான் கட் பண்ண குடமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப வந்து குடமிளகா போடும்போது நல்லா ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் தக்காளியை. 2 பெரிய சைஸ் தக்காளி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை கப் அளவு வரும். ஸோ நல்லா அரைச்சி அதையும் ஆட் பண்ணி நல்லா தக்காளியோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா தேவையான அளவு மசாலா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ரா ஸ்மெல், தக்காளியோட ரா ஸ்மெல், அந்த கேப்சிகத்தோட ரா ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். இது கூட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லை 1 டீஸ்பூன் அளவுக்கு சக்கரை போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஹாஃப் டீஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் வந்து கெச்சப், டொமேட்டோ கெச்சப் என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஸோ இது கூட கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி அதிலேயே ஊற்றிட்டு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வற்றினோடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல ப்ரெட்டை, பட்டரில் நல்லா டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ப்ரெட்டையும் எடுத்து உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு நல்லா அந்த மசாலா கூடயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கிற எக்கையும் வந்து கொட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணனோம்னா நமக்கு சூப்பரான ஒரு ப்ரெட்டு மசாலா, அதாவது எக் மசாலா எக் ப்ரெட் நல்லா ரெடி ஆயிரும். நல்லா இது மிக்ஸ் பண்ணணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போயே கொஞ்சம் கொஞ்சம் பொடியாயிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கோம்ல எக்கு, அதையும் உள்ளே கொட்டிட்டு தேவையான அளவு கொத்தமல்லி தழை போட்டுட்டு, இல்லை ஸ்பைசஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா, சீசனிங்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணி நல்லா சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா டின்னர் ஆகட்டும் பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends and relations.